அவளா
प्यार का नाम मैंने सुना था मगर प्यार क्या है या मुझको नहीं थी खबर। प्यार का नाम मैंने सुना था मगर प्यार क्या है या मुझको नहीं थी खबर। मैं तो उलझा रहा उलझनों की तरह, रहा दुश्मनों की तरह।
ஆஹா
तो नहीं, दुश्मन तो नहीं, मगर ऐसी जब से देखो मैंने तुझको मुझको शायरी आ गई तो नहीं। सोचता जो अगर मैं दुआ मांगता, हाथ अपने उठा कर मैं क्या मांगता। सोचता जो अगर मैं दुआ मांगता, हाथ अपने उठा कर मैं क्या मांगता। जब से जैसे मोहब्बत करने लगा, जब से जैसे इबादत मैं करने लगा तो
ஏய்,
உங்க பொண்டாட்டி எங்கேங்க இருக்குது?
என் பொண்டாட்டி அரண்மனையில இருக்குது.
ஏன் பொண்டாட்டி தான்?
என் பொண்டாட்டி தாண்டா அங்க இருக்குது.
அதாங்க என் பொண்டாட்டி தாங்க அங்க இருக்குது.
என் பொண்டாட்டி எப்படா உனக்கு பொண்டாட்டி ஆகும்?
இல்லைங்க, உங்க பொண்டாட்டி பேர் என்ன?
என் பொண்டாட்டி பேரு அமுதவல்லி.
என் பொண்டாட்டி தான் அங்க இருக்குது.
ஏய் டேய் டேய்,
என் பொண்டாட்டியும் தான் அங்க இருக்குதுங்கிறேன்.
குட்டைய குழப்புகிறாய்.
உங்க பொண்டாட்டி யாருங்க?
அமுதவல்லி
அந்த அம்மாவுக்கு தோழியா இருக்கிறது யாரு?
தோழி உனது மனைவி.
அதான் என் பொண்டாட்டி தான் அங்க இருக்குதுங்கிறேன்.
அப்படியா? நான் வேற மாதிரி நினைத்து விட்டேன் நண்பா.
வர சொன்னேன், காணுமே,
இன்னும் எனது மனைவியை காணவில்லை.
தெரியலையே.
வருவாள் வருவாள் என்று சொல்லி வழி மீது விழி வைத்து நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் காணவில்லையே எனது மனைவி.
தெரியலையே.
களம் என்று எதிர்பார்ப்ப
மன்னா கருணா சரணம் ஐயா.
தேவி அமுதவல்லி.
மன்னா உன் பாதம் சரணம் ஐயா.
அப்படி
குடிந்தாரே.
கேட்டியாடா? 5000.
அண்ணா பாதமாதே மன்னா சரணம் ஐயா.
தேவி
அந்த திருவாடி பாதமால
அப்படி ஏய் தூங்க கூடாதடா, தூங்குனீனா
என்ன 500 500 இருக்கிற 1700 என்ன எங்க
என்னது 5000 கேட்டுக்கடா.
என்னடா 5000?
என்னடா
யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்கின்றாய்?
இல்லைங்க, ஏங்க நீங்க என்ன வேணா பண்ணுங்க, கை காலை மட்டும் இதெல்லாம் பிடிக்காதீங்க ப்ளீஸ்.
ஏன்
ஒட்டி வச்சிருக்கிறான்.
எல்லாம் டேமேஜ் பீஸ்.
அப்படியா?
என்னங்க கணவனே கண் கண்ட தெய்வம் என்று எண்ணி தங்களுடைய திருவடி பொற்பாதங்களுக்கு மனைவியாகிய அமிர்தவள்ளி 1000 கோடி வந்தனம் செய்கிறேன்.
கேள்வி அமுதவல்லி. ஹே ஹே
நமஸ்காரம்.
பாதோ பணிந்ததாலே பணிந்ததாலே இந்த பார்வலைகள் வாழ்ந்திருப்பா தேவியே அமுதவல்லி. பார்வலைகள் வாழ்ந்திருப்பா. எனது திருவடியை பணிந்ததாலே ஓ என் தேவியே, அன்னையை உலகில் வாழ்ந்திருப்பா என் தேவியே அமுதவல்லி.
தேவி,
என்னங்க?
எனது பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றும் இவ்வுலகிலே பூவும் பொட்டுமாக சாந்தி முகம் மட்டுமாக நிறைஞ்ச குங்குமத்தோடு வாழ்ந்திருப்பாய் தேவி அமுதவல்லி.
ஓஹோ, அப்படியா? இருந்தாலும் இன்றைய தினமாக என்றுமே இல்லாமல் இன்று ஒரு ஆனந்த சந்தோஷமாக இருக்கிறீர்களே, என்னங்க காரணம்?
தேவி, என்ன ஆனந்த சந்தோஷமாக இருக்கின்றேன்.
என்ன காரணம் இவ்வளவு சுறுசுறுப்பா?
அந்த புறத்திலே இருந்தவளை எதற்காக நான் வரவழைத்தேன் தெரிவருமா உனக்கு? அந்த குற்றத்தில போய் தேவியாரே, அந்த பீமனைய தன்னை தேடி தன்னை தேடி. தேவி,
என்னங்க?
இதோ அந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் அந்த பீமனை தேடிக் கொண்டிருக்கின்றேன்.
ஏதோ ஓஹோ, சரி,
எனது தந்தையை கொன்றவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும் அப்படி என்று மனதிலே எண்ணம் கொண்டு விட்டேன்.
உண்மைதான். அதனால
அதனாலே இப்பொழுது குருட்சேத்திர பீடபூமி போய் வருகிறேன். போய் வா மன்னா என்று சொல்.
மண்ணா நீ போகவே
என்ன தேவி?
மண்ணா வேண்டாம் ஐயா.
தேவி,
மன்னவ துறையே
தேவி,
அண்ணா, இந்த மதுரையோட வார்த்தை கேளோ.
என்ன சொல்கிறாய்? போய் வாரி என்று சொல்லி வாய் வார்த்தை சொல்லுமாடி. வாக்கி வரக்கூடாடி, அழுதுமே கைகொடடி. அமுதவல்லி, என்ன வார்த்தை தெரிவிக்கின்றாய்?
மன்னா, ஐயோ, நான் என்ன தவறாக சொன்னேன்? என்னை ஏன் இப்படி ஆணை அடிக்கிற சவுக்கால என்னை இப்படி அடி மேல அடி அடிக்கிறீங்க?
ஏண்டி, எனது தந்தையை கொன்றவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும்
இல்லைங்க, காலையில ஆகும்.
அப்படி என்று நான் குருட்சேத்திர பீடபூமி சண்டைக்கு போகிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது போக வேண்டாம் என்று சொல்கின்றாயே, நீ எல்லாம் எனக்கு ஒரு மனைவியா?
ஐயோ ஐயோ ஆயா, ஏங்க எங்க வீட்டுக்கார் வேற போறங்கிற அப்படியே. ஏங்க அண்ணவா, நீங்க சண்டைக்கு போய் மண்டை போட்டீங்கன்னா உங்களையே நம்பிட்டு இருக்கிற உங்க பொண்டாட்டி நான் முண்டையா போயிருங்க.
ஏண்டி, நான் சண்டைக்கு போவது நான் என்ன மண்டை போட்டுருன்னு நினைக்கிறியா?
அப்படி இல்லைங்க,
அவ்வளவு நான் என்ன தகிரியம் இல்லாதவனா?
எங்க வீட்டுக்காருக்கு வருதே.
துணிந்தவனுக்கு தூக்கு மேடை, பயந்தவனுக்கு பஞ்சி மெத்தை. என்ன முன் வைத்த கால் பின் வைக்க மாட்டேன்.
சரிங்க, ஏன் முள்ளு குத்திக்குமா? என்னங்க இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அதாவது கண்ணே கொஞ்சம் சத்தம் போடாதீங்க, இருக்கிறது 4 பேர். இருந்தாலும் தங்களுடைய பெயரை கேட்டால் அண்டரண்ட சராசரம் 600 கோடி பூமண்டலம் கிடுகிடுகிடுன்னு நடுங்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது
என்னை கண்டவர்கள் கதிகலக வேண்டும், பார்த்தவர்கள் பயந்து ஓட வேண்டும்.
அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் சண்டைக்கு இன்றைய தினமாக போறேன்னு சொல்றீங்களே, யார்கிட்ட சண்டைக்கு போறீங்க? திடீர்னு ஏன் இந்த முடிவு எடுத்தீங்க? என்ன காரணம்?
தேவி, குருட்சேத்திர பீடபூமி 7 நாள் சண்டை முடிந்து விட்டது. விடிந்தால் 8வது நாள் சண்டை. அதாவது சண்டைக்கு போ சொல்லி அஸ்தாபனத்தை ஆண்டு வரக்கூடிய மாமன்னன் துரியோதனன் எனக்கு சேனாதிபட்டத்தை கொடுத்திருக்கின்றான்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, ஒரு கால் சண்டையிலே ஜெயித்து விட்டால் பொன்னும் பொருளும் அள்ளி அள்ளி தருகிறேன் என்று சொல்லி என்னிடத்திலே கட்டளையிட்டிருக்கின்றான்.
என்னங்க
அதனால நான் போய் வருகிறேன் தேவி.
என்னங்க அவங்களோ அதாவது பங்காளிங்க, நீர் அடிச்சு நீர் விலகுவது கிடையாது.
சரி,
இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. நாம தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல ஏதாவது இறங்கி விபரீதம் வந்துவிடு சாமி.
தேவி, 1000 வார்த்தை எடுத்து சொன்ன போதிலும் ஒரு காலம் உன்னுடைய வார்த்தை நான் கேட்பதில்லை.
அதனால சண்டைக்கு அப்படியா?
அதனால சண்டைக்கு நான் போயாக வேண்டும். அந்த பீமனை நான் வெற்றி பெற்று அந்த துரியோதனனுக்கு நான் வெற்றி பெற்று செய்து கொடுக்க வேண்டும். போய் வா என்று சொல்லி என்ன வாழ்த்தி வரங்குடு வாளுருவி கைகொடு.
அதாவது ஒரு மனைவி என்பவள் மந்திரிக்கு சமம். அப்படி இருக்கும் பொழுது 1000 வார்த்தைகள் அடுக்கு மொழியில் எடுத்தோதினாலும் தங்களுடைய செவியிலே நுழைவது கிடையாது.
ஒரு காலும் நுழையாது.
அதனால வருவது வந்தால் வழியில் தங்காது, படுவது வந்தால் பட்டுத்தான் தீர வேண்டும்.
சரி,
கரியை தொலைக்க காவேரியில் நீந்தலாம், உங்களுடைய விதியை தொலைக்க இந்த மனைவி என்னால் மட்டும் முடியுமா என்ன?
முடியாது.
அதனால விதிப்பையன் தனிவல்ல வேந்திரம் அறிய மாட்டார். எப்படியோ போ.
பெண் புத்தி பெண் புத்தி மண் சட்டி நிலைக்காது என்று சொல்வார்கள். அதுபோல் போய் என்று சொல்லி ஒத்த வார்த்தை சொல்லிவிட்டால் இவளுடைய வார்த்தை எனக்கு பலிக்குமா என்ன?
சொல்லிவிட்டா தெரியலையே.
ஏய், அவள் கிடந்துட்டு போறான் பொம்மநாட்டி, காலோட தோழ செய்யக்கூடியவன்.
ஓய், பைத்தியக்காரி. ஆமாங்க,
நீங்க என்ன போகலையா?
ஏய், போடி. இப்பொழுது புறப்படுகிறேன் குருட்சேத்திர பீடபூமி.
அறிவியல் சபையர்களே, இப்படியாக துரியோதனுடைய வார்த்தை கேட்டு அலுபுஜாசுரன் குருட்சேத்திர போர்க்களத்திற்கு செல்ல, அதே நேரத்திலே பாண்டவர்களாகப்பட்ட அர்ஜுனன் சபை தர்பார் வந்தால் மற்ற விஷயம்.